சொன்ன பிறகு உள்ள வாங்கண்ணே. அண்ணே உட்கார்ந்து ஸ்டேஜ் முன்னாடி. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
அண்ணா கொஞ்சம் விழாவுக்கு வந்து இது பண்ணுங்க, எல்லாரும் உள்ள வராதீங்க,
மதுரை மாவட்டம் கபுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை.
இங்க உட்காருங்கண்ணே.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வாங்க.
இந்த கடுமையான போட்டியிலே வரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மானாகுடி மகேந்திரன் நினைவாக சுரேஷ்குமார் சுகதீபன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுள்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வரிசித்தவன் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே முத்துப்பட்டி ஊராட்சி மன்றத்தினர் தலைவர் சோலையப்பன் சார்பாக ஜெகதீசன் சேர்வை காலை, வெள்ளலூர் நாடு மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிப்பட்டி ஊமை மந்த கருப்பண சுவாமி குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுள்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி மகேந்திரன் நினைவாக சுரேஷ்குமார் சுகதீபன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுள்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி பயமறியா கண்ணன் பயமறியா தம்பி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவன் பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சி வீரட்டாம். மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது சிவகங்கை.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அன்பு தம்பி சாமியார்பட்டி பிரவீன் மாவட்ட விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் அவர்களை வருக வருக என விளையாட்டு விளையாட்டு அணி துணை அமைப்பாளர்களை வருக வருக என மாவட்ட திமுக கழகத்தின் சார்பாகவும் நான் என்னுடைய மானாகுடி திமுக கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வாழ் ஒரு ஆளுப்பு மதுரை மாவட்டம் கவுள்பட்டி. அன்னை முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இந்த பின்னாடி வாங்க. மதுரை மாவட்டம் கவுள்பட்டி ரெக் மோகன் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சீட்டி அடிகளை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் போய் பிரைஸ் வாங்கிட்டு போருங்க. சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பி.
செகண்ட்.